அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அம்மு அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். அம்மு என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உங்கள்கிட்ட உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, அழகான கணவர் அமைவார். நாலாவது பாயிண்ட்டு, கணவருக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து யூரினரி பிரச்சனை அல்லது ஹிரேனியா பிரச்சனை அல்லது கல்லடைப்பு பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு சாரி ஆறாவது பாயிண்ட்டு கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உங்களுக்கு உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க.
Hi, please mark you next online time.
ஒன்பதாவது பாயிண்ட்டு த மைண்ட் டெப்ரெஷன் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மன சோர்வு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும்.
Hi, please mark you next online time.
பத்தாவது பாயிண்ட்டு மனசு போராட்டம் இருக்குங்க. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கனாலும் அது போராடிக்கிட்டே இருப்பீங்க, மனசுக்குள்ள ஏதாவது ஒரு போராட்டம் இருக்கும். பதினோராவது பாயிண்ட்டு பேச்சில் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு வேலையில் ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. பதினேழாவது பதினாலாவது பாயிண்ட்டு உங்கள் உங்கள் அப்பா குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நின்று போயிருக்குங்க. குலதெய்வத்தோட அருள் சுத்தமாக இல்லை அல்லது குலதெய்வத்தை வந்து மாற்றி கூப்பிட்டு இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட் டாமினேட்டடாக இருப்பீங்க. உங்கள் சொல் பேச்சு தான் கேட்கணும், உங்கள் இஷ்டப்படி தான் நடக்கும்னு நினைப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட் தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினேழாவது பாயிண்ட் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டுங்க. உங்களுக்கு எதிர்க்கிறவங்களுக்கு உங்களுக்கு கண்ணு முன்னாடி தண்டனை கிடைக்கும். பதினெட்டாவது பாயிண்ட் சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட் வீட்டில் வந்து உங்கள் நிர்வாகம் தாங்க நடக்கும், உங்கள் ராஜ்யம் தான் நடக்கும். இருபதாவது பாயிண்ட் கணவரால் அவமானங்கள் தலைக்குனிவுகளை சந்திப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட் கணவர் வந்து உங்களை மதிக்கவே மாட்டார், மற்றம் தட்டி பேசுவார். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் அம்மா அப்பா கடையில் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட் மாமியார் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட் மாமியார் வந்து குணம் கெட்டதாக இருக்கும், எந்த ஒரு விஷயத்திலையும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, லேசில் திருப்தி அடைய மாட்டாங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட் நீங்கள் முன்கோபியாக இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உங்களுக்கு உண்டு. முப்பதாவது பாயிண்ட் கொடுத்த பணம் திரும்பவே பிரச்சனை உண்டு, யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க.
முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு கணவரால் நகைகளையும் பணங்களையும் இழந்திருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் சொந் சொந்த ஜாதியை விட வேறு ஜாதி மக்கள், வேறு ஜாதி வேறு மத மக்கள் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் உங்களுடைய திறமை உங்களுடைய செயல்பாட்டால் முன்னேற்றம் அடைவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார். அப்படியே தாய்மாமன் இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு விருப்பமில்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட காதல் திருமணமோ நடக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கணவர் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். நாற்பதாவது பாயிண்ட் கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடைய மாட்டார். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் கணவருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அத்தை மற்றும் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் சித்தப்பா வழியில விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவங்களை நினைச்சு ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணுங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் வெளிநாடு மற்றும் வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் காஸ்ட்லியான வீடு, காஸ்ட்லியான கார் உங்களுக்கு அமையும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் இருக்கிறப்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருபாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் அம்மு என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பெயரை வச்சே ஐம்பது பலன் சொல்றேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னாலும் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க அன்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.